என் அன்பு பிள்ளையே, உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாக உன் அப்பன் கால்கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, அப்பன் இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் என்ன விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறேன் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாகவும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களையும் நான் கண்டு வந்திருக்கிறேன். அவர்களை அடையாளம் கண்டதனால்தான் உன் அப்பன் இதை உன்னிடத்தில் சொல்ல ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் வேறு எங்கோ இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து விடாதே. அவர்கள் உன்னிடம்தான் இருக்கிறார்கள், உன்னிடத்தில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசும்போது அவர்கள் செய்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் சில காலமாகவே தவறாகத்தான் இருக்கின்றது. உன் அப்பன் நானும் ஏன் இப்படி இவர்கள் என் பிள்ளையிடத்தில் நடந்து கொள்கிறார்கள், ஏன் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் எனக்கு அவர்களுடைய உள்நோக்கம் புரிந்தது. என் அன்பு குழந்தையே, நீ நன்றாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன் நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் தவறான எண்ணத்தை உன் மீது வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். என் தங்கமே, நீ இப்போது நினைக்கலாம், அப்பனே ஏன் இப்படி என்னை பயமுறுத்துகிறீர்கள் என்று கூட என்னிடத்திலே கேட்கலாம். என் செல்லமே, உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய உயிரான துணையை அங்கே ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனை உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டுமல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு நீதானே கஷ்டப்பட போகிறாய். என் அன்பு பிள்ளை, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்றுதான் உன்னிடத்திலே இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, இன்னும் சிலர் உன்னை எப்படியாவது பணம் சார்ந்த பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நீயாகவே உணர்ந்திருப்பாய். அதனால்தான் நீ இவர்களிடத்தில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னை எச்சரிக்கைப்படுத்துகிறேன். என் செல்லமே, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையையே கெடுக்க நினைக்கலாம். ஆனால் அது இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கும் வரை அது நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ஆனாலும் அதற்காக அப்படியே விட்டுவிடக்கூடாது அல்லவா? நீயும் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிதாக இருக்கிறது.
உன்னையும் உன்னை சார்ந்து இருப்பவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவாறு பல முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல தீய சக்திகளையும் உன் மீது ஏவிவிட முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, இந்த அப்பன் இதையெல்லாம் அறிந்து அவர்களை பல நேரங்களில் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் பயந்து ஓடியும் விட்டார்கள். இதுவரை அவர்களுடைய எத்தனையோ திட்டத்தை எல்லாம் நான் முறியடித்துதான் இருக்கிறேன். ஆனாலும் அவர்கள் இதை விட்டுவிடுவதாக இல்லை. ஏதாவது சிறிய சந்தர்ப்பம் கிடைத்தால் கூட உனக்கு தீங்கினை செய்துவிட வேண்டும் என்று எப்பொழுதும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் கொடூரமாக இருக்கிறது. இரக்கம் என்பது துளி கூட இல்லை. இப்படிப்பட்டவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதை நீ யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டாய். என் பிள்ளையே, நீயும் எத்தனையோ கஷ்டங்களை பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்று நல்ல நல்ல முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே உனக்கு நன்மையாக ஆரம்பிக்கும் பொழுது, ஆனால் முடிவதில்தான் இவர்களால் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வந்து விடுகிறது. உன்னுடைய சிந்தனையும் செயலும் நன்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் உடனிருந்து கொண்டு இவர்கள் அதையெல்லாம் முழுமையாக நிறைவேற்றிவிட தடைகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயும் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாய். நீ நினைப்பது ஒன்றும் வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்வது ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அவர்கள் உன்னிடத்தில் இப்படி செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் எப்படிப்பட்ட குணம் இருக்கிறது, அவர்கள் எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதையே மாற்றுகின்ற அளவிற்கு அவர்களின் பேச்சில் வசியம் இருக்கிறது. இந்த அப்பன் சில நேரங்களிலெல்லாம் உன் வாழ்க்கை துணையை மீட்டு உன்னுடைய கைகளிலே நான் ஒப்படைத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் பேச்சை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்களுடைய பேச்சை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு அல்லவா? எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்துதான் எல்லோருமே எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். யாரோ ஒருவர் சொல்கிறார் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு அவர்கள் சொல்வதுதான் வேத வாக்கு என்று நீயாக எந்த ஒரு ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளாதே. என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு மனப்பக்குவமும் இல்லை. அதனால்தான் இப்போதிருந்தே உன்னிடத்தில் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லோர் மீதும் முழுமையான நம்பிக்கையை வைக்காதே. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூட்சுமத்தை எல்லாம் நீ புரிந்து கொண்டால்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் பேசும் பொழுது என்ன நோக்கத்தோடு பேசுகிறார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அதற்காக யாரிடத்திலும் நீ பேசிவிடக்கூடாது, யாரையும் நம்பிவிடக்கூடாது என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ இத்தனை காலங்களும் கஷ்டங்களை அனுபவித்தாயல்லவா? அதுவெல்லாம் எப்படி வந்தது? யாரால் வந்தது? நீ என்ன சூழ்நிலையில் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கிறாய் என்பதை நீ நன்றாக யோசித்து பார்த்தாயானால் உனக்கே அது தோன்றுமல்லவா? நான் இந்த இடத்தில் இப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் இதை செய்யாமல் இருந்திருக்கக்கூடாது என்று உனக்கே பல யோசனைகள் வரும் அல்லவா? நடந்து முடிந்தவற்றையெல்லாம் நாம் ஒரு நாளும் மாற்றிவிட முடியாது. இனிமேல் நம் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதைத்தான் நாம் யோசிக்க வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் பற்றி கவலைப்படாதே. என் செல்லமே, நீ எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டால் மற்றவர்கள் யாரும் உனக்கு துரோகங்களை அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. அப்படியே துரோகங்களை செய்வார்கள் என்றால் அதற்கான மனப்பக்குவத்திற்கு நீயாகவே வந்து விடுவாய். இந்த மனிதர்களெல்லாம் இப்படித்தான் தன்னுடைய தேவைகளுக்காகத்தான் மற்றவர்களிடத்தில் பழகுகிறார்கள் என்பதை ஒரு நாளும் மறுக்க முடியாது. சுயநலமாக யோசிக்கக்கூடியவர்கள் எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை சிக்க வைத்துவிட்டு அவர்கள் தப்பித்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லுகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு வரும் ஆபத்திலிருந்து இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ போராடித்தான் ஆக வேண்டும். என் தங்கமே, நீ சந்தோஷமாக நிம்மதியாக பிழைக்க வேண்டும் அல்லவா? ஒருபோதும் நீ மற்றவர்கள் முன்னிலையில் தலை குனிந்து வாழக்கூடாது. நீ தலை நிமிர்ந்துதான் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை நான் உனக்கு நல்லபடியாக அமைத்து தர காத்திருக்கும் போது சில தடங்கல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதை கடந்து வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அது உன்னுடைய வாழ்க்கை.
அதனால் அதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உனக்கு கெட்டதை செய்பவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக அவரவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்துதான் தீருவார்கள். அதற்கு மேலாக உனக்கு துரோகங்கள் செய்பவர்களுக்கான பலன் அதிகமாகத்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் உன் வாழ்க்கையில் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு அடங்கும் பொழுது எதுவுமே இல்லாமல் உன்னிடத்திலே வந்து கையேந்தி நிற்கின்ற நிலையும் நிச்சயமாக வரத்தான் போகிறது. அப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் நீ காணத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒருபோதும் மற்றவர்களினுடைய சந்தோஷத்தை கெடுக்க நினைக்கக்கூடாது. இது போன்று நினைப்பவர்கள் எல்லாம் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போதுதான் உன்னுடைய வலி, உன்னுடைய வேதனை என்னவென்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதையெல்லாம் இந்த அப்பன் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடத்தி உன்னுடைய வலியையும் வேதனையையும் அவர்களை உணர வைக்கத்தான் போகிறேன். அது மட்டுமல்ல, அவர்களுக்கான நல்ல பாடத்தையும் நான் கற்பித்து கொடுக்கத்தான் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த karuppan உன்னை எச்சரிக்கை செய்வதோடு விட்டுவிட மாட்டேன். அவரவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தீங்கினை செய்பவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணி வருந்தாதே. இது அவர்களுக்கு நிரந்தரம் அல்ல. கூடிய விரைவிலேயே எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தி சந்தோஷப்பட்டார்களோ அதைவிட அதிகமான அளவிற்கு அவர்கள் கஷ்டத்தை சந்திக்கப் போகிறார்கள். அதனால் நீ பொறுமையோடு இரு. அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, அப்பன் தருகின்ற வாக்கில் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும். உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்க வேண்டும். என் குழந்தை, நீ எப்பொழுதெல்லாம் வேதனையில் இருக்கின்றாயோ, எப்பொழுதெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றாயோ, அப்பொழுதெல்லாம் உன்னை ஆறுதல் படுத்தவும் உன் கண்ணீரை துடைக்கவும் இந்த karuppan ஒரு அப்பனாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தைக்கு சில கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்ச காலம்தான் நீடித்திருக்கும். அதன் பிறகு நிரந்தரமாக இந்த கஷ்டங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் தூக்கி எறிந்துவிடப் போகிறேன். கஷ்டமென்றால் என்னவென்று நீ கேட்கக்கூடிய சூழ்நிலையில்தான் உன் எதிர்காலம் உனக்கு இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.